சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹஸ்னா சிஸ்டர், வாவ், ரொம்ப நாளாச்சு சிஸ்டர். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மகேஷ் சிஸ்டர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் லைக் போட்டிருக்கீங்களா? நன்றி நன்றி சிஸ்டர். இனிய இரவு வணக்கம். வணக்கம் வசந்தா சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? பொங்கல்லாம் எப்படி போணுச்சு சிஸ்டர் உங்களுக்கு? எல்லாரும் நல்லா இருக்கோம் மகேஷ் சிஸ்டர். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
அன்பு சிஸ்டர் ரொம்ப மிஸ் பண்ணேன் சிஸ்டர் உங்களை. ஏன்னு தெரியல எனக்கு. முத்து தம்பி வாங்க, எப்படி இருக்கீங்க? இனிய இரவு வணக்கம். நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன் தம்பி, நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் வசந்தா சிஸ்டர். பொங்கல் ஓடியே போயிடுச்சு சிஸ்டர், திரும்பி பார்க்க. ஆமாம் ஆமாம் சிஸ்டர், ஆமாம் கண்டிப்பாக. என்ன சிஸ்டர், ஏன் தங்கம்? வசந்தா சிஸ்டர் ஏன் தங்கம் இருக்கேன். ஓகே ஓகே சிஸ்டர். அக்கா இதோ நானும் வந்துட்டேன் அக்கா. வாங்க வாங்க சுவாமி தம்பி வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பேசி ரொம்ப மாதம் ஆச்சு அக்கா லைவ் வந்து. தம்பி அன்னைக்கு நான் பொங்கல் அன்னைக்கு வந்தேன் தம்பி, நீங்கள் தூங்கிட்டீங்க, லேட்டாக வந்தேன். பொங்கல் அன்னைக்கு லைவ் வந்தேன். அதுக்கப்புறம் நெட்ஒர்க்கே கிடைக்கல. நான் நல்லா சுகம்க்கா. சரிங்க தம்பி. இது உங்களுக்கு உடம்பு சரியில்லையா? நல்லா தான் இருக்கேன் தம்பி. என்ன சாப்பிட்டீங்க தங்கம்? அன்பு சிஸ்டர், நான் இட்லி தான் சாப்பிட்டேன் இன்னைக்கு. இட்லி சாம்பார். ஆமாம் அக்கா, உறங்கிட்டு எனக்கு. பரவாயில்ல பரவாயில்ல தம்பி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மறுநாளெல்லாம் வர முடியல லைவு, நெட்ஒர்க்கே வரல, சுத்தமாக வரல. என்ன சாப்பிட்டீங்க தம்பி? வீட்டுக்கு கால் பண்ணீங்களா? எல்லோரும் எப்படி இருக்காங்க? தங்கம் சிஸ்டர் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் இட்லி சாப்பிட்டேன் சிஸ்டர். ஷார்ட் பார்த்தேன் அக்கா, பொங்கல் பார்த்தீங்களா? சரிங்க தம்பி, நான் கூப்பிட்டுட்டு தான் இருந்தேன். இனி இரவு வணக்கம் வசந்தா சிஸ்டர் சொல்கிறாங்க. மகேஷ் சிஸ்டர், வசந்தா சகோதரி அன்புக்கு வந்து நீ வணக்கம் சொல்கிறாங்க தம்பி. இன்னும் இட்லி தான் சிஸ்டர். வா, சேம் சேம். முத்து தம்பி என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? தங்கம் வரல. வருவாங்க, இப்போ வந்துடுவாங்க எப்படியும். அது ரெகுலராக லைவ் போட்டேன்னா நேரம் பிரதர் வந்திருப்பாங்க. இப்போது பார்ப்பாங்க எப்படியும், பார்க்கலாம். வீட்டில் அனைவரும் நல்ல சுகம் அக்கா. சரிங்க தம்பி, ரொம்ப சந்தோஷம். தூங்கிட்டாரோ தெரியலையே, பார்ப்போம் வெயிட் பண்ணி. டீச்சர் உங்கள் கோலம் ரொம்ப அருமை. நன்றி நன்றி தம்பி. ஏதோ இருக்குது, ஆனால் ரொம்ப அருமை சொல்கிறீங்க, ரொம்ப நன்றி. சிங்கம்பைஸ் ப்ரோ அன்பு கலந்த நீ வணக்கம் சொல்கிறாங்க தம்பி.
ராஜா சகோ அப்படின்னு யோசிக்கிறாங்க தம்பி. இன்னும் வரல தம்பி. ஃபஸ்ட்டு ஒரு லைவ் போட்டேன் தம்பி, அது சுற்றிட்டு இருந்துச்சு, கட் பண்ணிட்டேன். திரும்ப போட்டிருக்கேன். சுவாமின்னா வணக்கம் சொல்லியிருக்காங்க ஃபஸ்ட்டு. நான் தோசை தான் சாப்பிட்டேன் டீச்சர். ஓகே ஓகே தம்பி, சூப்பர் தான். சாமி ப்ரோ இரவு வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க முத்து தம்பி. அந்த லைவ் பார்த்தேன் டீச்சர், உள்ளே வந்து சுற்றிக்கிட்டே இருந்துச்சா, அதான் நான் வெளில போயிட்டேன். அப்படிங்களா தம்பி, சரி சரி சரி. உங்கள் லைவ் ஷாட் பார்த்தேன், ராஜா சகோ சாமி கமெண்ட் பார்த்தேன், சாமி சகோவுக்கு லிங்க் அனுப்பிவிட்டேன் என்று கமெண்ட் இருந்ததுக்கா? ஆமாம் தம்பி சொன்னாங்க. ஆனால் எனக்கு தெரியும் நீங்கள் தூங்கியிருப்பீங்க, லேட்டாக தானே வந்தேன் நான், ரொம்ப லேட்டாக வந்தேன் தம்பி. நெட்வொர்க் வரல சாமி தம்பி. ஏதாவது தீபாவளி பொங்கல் அப்படின்னா இங்கே கிடைக்காது, எல்லாருமே வந்திருப்பாங்களா ஊர்லேருந்து, அதனால் கிடைக்கவே கிடைக்காது நெட்வொர்க்கு. மொபைல் ஸ்டாண்டில் செட் பண்ணுங்க சிஸ்டர். ஓகே ஓகே வசந்தா சிஸ்டர், தெரியுதா நான் கையில் வச்சிருக்கிறது? அச்சச்சோ. ஓகே ஓகே, ஸ்டாண்டில் செட் பண்ணால் எங்கே இந்த ஃபோட்டோ காட்ட முடியாது. So okay sister.
ஆமாம் சிஸ்டர் அப்படி சொல்கிறாங்க. ஓகே ஓகே சிஸ்டர். நேற்று உறங்கி விட்டேன். 12 மணிக்கு எழுந்து பார்த்தேன் அக்கா. அப்படிங்களா தம்பி? நான் நேற்றுலாம் லைவ் வரல தம்பி. ஆடுவீங்க சிஸ்டர். ஓகே ஓகே டீச்சர், கேட்க மறந்துட்டேன். பொங்கல்லாம் எப்படி போச்சுது சொல்லுங்களேன். ஆ சூப்பராக போச்சு தம்பி, நல்லபடியாக போயிடுச்சு. அதான் சிஸ்டர் உங்களுக்கு இரவு வணக்கம் சொல்லலை, நீங்கள் எனக்கு சொல்லலை. ஆமாம் மகேஷ் சிஸ்டர் சொன்னாங்க. அன்பு சிஸ்டர் சொல்லுங்கள். தூக்கத்தில் கூட எழுந்து லைவ் வந்து விட்டதா என்று பார்க்கிறேன் அக்கா. சத்தியமா அச்சோ தம்பி, ஓ நான் நினச்சிட்டு தான் இருந்தேன் தம்பி, எல்லாம் தேடுவீங்க அப்படின்ட்டு. நெட்ஒர்க்கே வரல. ஓகே சிஸ்டர், மீண்டும் சந்திப்போம். சரிங்க Mahesh sister, thank you sister. Live வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஊமை லைவ் ஆகிவிட்டது தம்பி. கேட்குதா இப்போது? நானும் 2 நாளாக 12 மணிக்கு வந்து லைவ் போட்டிருக்கீங்களான்னு பார்ப்பேன். ஓ அப்படியா முத்து தம்பி? நெட்ஒர்க்கு கிடைக்கல, அதான் வரல. ஆனால் வந்திருப்பேன். இனிய இரவு வணக்கம் மேடம். வாங்க வாங்க ராஜா சகோ, இனிய இரவு வணக்கம். நலமா சாப்பிட்டீங்களா? யாரும் காணவில்லை. ஆமாம் தம்பி. தம்பி இப்போ கேட்குதானே நான் பேசுகிறது? சாமி சகோ இனிய இரவு வணக்கம் சொல்கிறாங்க. ராஜா சகோ, ராஜா சகோ அன்பு கலந்த இனிய வணக்கம் சிரிக்கிறாங்க தம்பி. என்ன சாப்பாடு சாமி தம்பி? காஃபி சாப்பிட்டீங்களா இன்னும் இல்லையா? கேட்குறதுக்கா? சரிங்க தம்பி. நான் ஸ்டாண்டில் வைக்க சொன்னாங்களா சிஸ்டரு, அதனால் அப்படியே ஸ்டாண்டில் வச்சுட்டு மியூட் போட்டிருந்தேன். வா, யாரும் வந்திருக்காங்க? ஜாய் பிரதர் வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் சரதா சிஸ். வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? Like done. Okay, so happy happy Pongal. Pongal எப்படி போணுச்சு ஜாய் பிரதர்? ராஜா வணக்கம் அப்படி சொல்கிறாங்க தம்பி. சாமி தம்பிக்கு தான் பொங்கல் அங்கே இருக்காது. அப்புறம் முது தம்பி உங்களுக்கு எப்படி போணுச்சு பொங்கல்? ராஜா சகோ உங்களுக்கு நல்லபடியாக போயிடுச்சா பொங்கல்லாம்? ராஜா ப்ரோ இரவு வணக்கம் சொல்கிறாங்க முத்து தம்பி. இங்கே மைதா தோசை தக்காளி சட்னி அக்கா. மைதா தோசையா? ஓ சரிங்க தம்பி. அதிகம் மைதா சாப்பிடக்கூடாது சொல்லுவாங்க. ஆனால் என்ன பண்ண முடியும்? நீங்கள் அங்கே என்னவோ அதுதான் சாப்பிட முடியும்.
வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? Good night. Thank you. Good night. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாப்பி பொங்கல்லாம் எப்படி போச்சு? எல்லாரும் பிக் பாஸ் கிளைமேக்ஸ் பார்த்து கொண்டு இருப்பாங்க. ஓ அப்படியா? பார்க்கட்டும், ஒன்றும் இல்லை. நான் மில்ல இருந்தே பொங்கல் போயிட்டு டிக்கெட் என்ன பண்ண டீச்சர்? ஓ, அப்போது மில்லில் இருந்தீங்களா பொங்கல் அப்போது? சரி சரி சரிங்க முத்து தம்பி. மாட்டு பொங்கல் ஸ்பெஷல் ஹோட்டல் சாப்பாடு ஆர்டர் செய்தோம் அக்கா. செம்ம சாப்பாடு அக்கா. அப்படியா? வா சூப்பர். அன்பு சிஸ்டர் மீண்டும் சந்திப்போம் சிஸ்டர். உறக்கம் வருதுங்க சிஸ்டர். ஆ சரிங்க வசந்தா சிஸ்டர். ஆமாம், பிரதரும் வரல. சரிங்க தூங்குங்க என்ன, நாளைக்கு பார்ப்போம். Bye. Thank you, thank you so much Anbu sister. Bye, good night, sweet dreams, bye bye. நாளைக்கு சந்திப்போம். சரிங்க சிஸ்டர். சாப்பாடு லிஸ்ட்டு பெருசாக போச்சுக்கா. ஆ சரிங்க தம்பி, நல்லபடியாக போயிடுச்சுல பொங்கல். அதாவது பொங்கல்னால வெளில ஹோட்டலில். Okay okay. Vasanth சகோதரி ஓகே பாய் சகோதரி அப்படின்னு சொல்கிறாங்க தம்பி. சாப்பிட்டீங்களா? எந்த ஊரில் இருக்கீங்க? தர்மபுரி. துளசியா? நீங்கள் பிரதரா சிஸ்டரா? நாங்கள் தஞ்சாவூர். நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சூப்பர் அக்கா. சரிங்க தம்பி, நல்லபடியாக ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டுட்டு நல்லபடியாக போச்சுல பொங்கல், அதுவே சந்தோஷம். சாமியண்ணா வணக்கம் அப்படி சொல்கிறாங்க வசந்தா சிஸ்டர். வசந்தா சிஸ்டர் நீங்கள் ரெஸ்ட் எடுங்கன்னு. சீக்கிரமாக தூங்கியிருப்பாங்களா பிரதர் என்னன்னு தெரியல. ராஜ் பிரதர் தூங்காமல் இருந்தால் வாங்க லைவு. அப்புறம் யார் இன்னும் வரல? மைதீன் தம்பி, ஹரிமா, வினோத் தம்பி, குமார் தம்பி.